சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர்கள் ஒரு காலகட்டத்துல மிகப்பெரிய பிரபலம் அடைந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே உருவாங்க உருவாவாங்க. அவங்களுக்கு ஏதேனும் ஒரு வாரிசு இருந்தா அவங்கள சினிமா துறையில கொண்டு வருவாங்க. அப்படி நிறைய பிரபலங்கள் தமிழ் சினிமாவுல கொண்டு வந்திருக்காங்க. சத்யராஜ், விஜயகாந்த், நடிகர் vijay, இப்போது நிறைய பிரபலங்கள் தொடர்ந்து இது போன்றமான செஞ்சுக்கிட்டே வராங்க. நடிகர் பாக்யராஜுடைய மகன் கூட சினிமா துறையில எப்படியாவது சாதிக்கணும்னு நினைச்சு போராடி வந்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு சரியான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காதல அவர் என்ன பண்றாருன்னு இப்போது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இதனை தொடர்ந்து சினிமா துறையில் நடித்த பிரபலங்கள் எல்லாமே வேறொரு துறையில் சாதிக்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த நடிகர்கள்லாம் யாரு, அவங்க என்னென்ன சாதிச்சிருக்காங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். போதுமுடா இந்த சினிமா வாழ்க்கை, என்னோடையே போகட்டும். பிற துறைகளில் சாதித்த பிரபலங்களின் வாரிசு நடிகர்கள் யார் என்பதை பத்தி வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்று கோலிவுட்டில் பெரும்பாலும் பிரபலங்கள் வாரிசுகளின் ஆதிக்கம்தான் இருந்து வருகிறது. ஆனாலும் அந்த அளவுக்கு அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. உதாரணமாக பிரபுவின் மகன், கார்த்திக்கின் மகன் என உச்சம் தொட்ட நடிகர்களின் வாரிசுகள் நிலைமை மோசமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில நடிகர் தான் தங்கள் வாரிசுகளை பிற துறைகளில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவது பார்க்க போற காமெடி நடிகர் ஜென்னி ஜெயந்த் அவர்கள் தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் நகைச்சுவைகளில் கலக்கி வந்தார். ஜின்னி ஜெயந்த் பெரும்பாலும் முரளியின் படங்களில் இவரை பார்க்கவே முடியும். அவர்தான் மகனை நல்ல முறையில் படிக்க வைத்ததன் மூலம் இன்று அவருடைய மகன் திருப்பூர் சப் கலெக்டராக பணிபுரிந்து வருகிறார். இவர் மக்களுக்கு நிறைய சேவைகளை செய்து வருகிறார். இணையதளத்துல இவர்கள் இவருடைய வீடியோ அண்மையில பரவி இவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. அடுத்ததாக பார்க்க போவது நம்ம காமெடி நடிகர் செந்தில் அவர்கள். எண்பதுகளின் சினிமாவை தன் கைக்குள் வைத்திருப்பவர்தான் நடிகர் செந்தில். இன்றும் ஒரு சில படங்களில் நடித்து வருகிறார். ஏகப்பட்ட புகழுக்கு சொந்தக்காரான செந்தில் தன் மகனை டாக்டருக்கு படிக்க வைத்து இன்று அவர் மகனின் மணிகண்டன் ஒரு பல் டாக்டராக பணியாற்றி வருகிறார். அடுத்ததாக மாதவன் அவர்கள். அலைபாயுதே படத்தின் மூலம் அறிமுகமான மாதவன் அறிமுகமான புதிதில் இளம் பெண்களின் மனதை கொள்ளை கொண்ட நடிகராக வலம் வந்தார் மாதவன் அவர்கள் அவர்கள் இவருடைய வாரிசு கண்டிப்பாக சினிமா பக்கம் எட்டி பார்க்கும் என்றிருந்த நிலையில் ஒரு நீச்சல் வீரராக உயர்ந்து நிற்கிறார். இதுவரை ஐந்து kollywood, இரண்டு சில்வர் என இந்தியாவை திரும்பி பார்க்க அளவிற்கு உயர்ந்து நிற்கிறார் மாதவனுடைய மகன். இவருக்கும் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. அடுத்ததாக தலைவாசல் vijay. குணச்சித்திர வேடங்களில் நடித்ததன் மூலம் மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு இடத்தை தக்க வைத்தவர் தான் நடிகர் தலைவாசல் vijay. ஒரு சில படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தும் நடித்திருக்கிறார். இவரும் தன் மகனை ஒரு நீச்சல் வீராங்கனையாக உருவாக்கியிருக்கிறார். பல பேட்டிகளில் பங்கேற்ற ஏராளமான விருதுகளையும் தட்டி சென்றிருக்கிறார். இவர்கள் வாரிசையில் வரிசையில் அடுத்ததாக அஜித்தும் இருக்கிறார். அவர் தன் மகனை ஒரு கால்பந்த கால்பந்தாட்ட வீரராக உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து இவங்களுக்கு நிறைய பேர் பாராட்டுகளும் குவிந்துட்டு வராங்க. இவங்கெல்லாம் நிறைய துறைகளில் சாதிச்சு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியாற்றி வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.